வட இந்தியா முழுவதும் இந்த முறை மதவாதத்திற்கும் வெறுப்புக்கும் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள் தென்னிந்தியா குறிப்பா தமிழ்நாடு எப்பொழுதுமே அப்படிதான் வாக்களிச்சுட்டு வருது அதனாலதான் பாஜக வேற தமிழ்நாட்டுல காலம் கூட முடியல பாஜகவுடைய அதிகார பலம் பணபலம் மீடியா பலம் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டில் பயன்படுத்தி பார்த்தாங்க தமிழ்நாட்டுல புயலே அடிச்சாலும் வெள்ளமே வந்தாலும் எட்டி பார்க்காத மோடி அவர்கள்

தெளிவான தீர்ப்பின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில மாநிலங்கள் உயிரிழக்கின்றன வெளியில என் போட்டோ யூடியூப் தொடர்ந்து பார்த்தேன் நானே உதயநிதி முதலமைச்சர் ரஜினிகாந்த் ஆவேசம் அமைப்பை வரல முழு உரிமையிலும் முதலமைச்சர்கிட்டதா இருக்கு

நாடாளுமன்ற தேர்தல் முடியவில்லை பல கோணங்களில் ஐந்து செஞ்சு ஈடுபட்டுக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் மக்கள் ஆட்சிக்கின்ற புத்தகத்தை என்று உங்கள் முன்னே வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த புத்தகத்தை கொண்டு வந்துள்ள ஆழிப்பருத்தகத்தினுடைய பதிப்பாளர் திரு ஆழி சிந்திலாளர் அவர்களுக்கும் தொகுப்பு ஆசிரியர் அருண் பிரசாத் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொண்டுள்ளேன் இந்த புத்தகத்துடைய தலைப்புல மேலும் மக்களாட்சி அப்படின்னு ஒரு வரி இருக்கு மக்களாட்சி என்றால் என்ன என்பதற்கான அர்த்தத்தை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் உடன் தீர்ப்பது தான் அப்படி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன் இந்த புத்தகத்தை வெளியிட என்னை அழைத்திருக்கிறாங்க கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அதற்காக நீ எனக்கவில்லை நான் நம்புகின்றேன் நானும் ஒரு பதிப்பாளர் கடந்த இரண்டு வருடங்களாக கடைசி பக்கம் திராவிட பக்கம் திராவிட பாசன பக்கம் தொடர்ந்து கட்டுரைகள் கொண்டு இருக்கு அதை அதெல்லாம் தொகுத்து புத்தமிழிகள் பதிப்பகம் அப்படின்ற ஒரு பதிப்பகத்தை துவங்கி இரண்டு வருடங்களாக நாங்களும் பல புத்தகங்களை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறோம்

அது மட்டுமில்லாமல் அந்த நம்புறேன் இருக்கு என்று நம்புகின்றேன் கடல் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டளை ஏற்று கடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாடு பொதுச்சேரி முழுவதும் நான் பயணம் செஞ்சிருக்கிறேன் மக்களை மொத்தம் இருபத்தி இரண்டு நாட்கள் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து பிரச்சார கூட்டங்கள்ல பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்திச்சு பார்த்து கேட்டேன் தேர்தல் பிரச்சாரத்துல நான் இரண்டு முக்கியமான விஷயங்களை உணர்ந்தேன் ஒண்ணு கழக அரசுடைய திட்டங்களுக்கான அந்த ஆதரவு நிலை மகளிருக்கான விடியல் பயணம் பொதுமைகள் திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் கலைஞர் மகளிர் உண்மைத் தொகை இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு குறிப்பா தாய்ப்பான மகளிர் இடத்துல நம்முடைய கழக அரசுக்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் மிகப்பெரிய வரவேற்பு இரண்டாவது நான் பார்த்தது பாசிஸ்டுகளுக்கு எதிராக மக்களுடைய உண்மையான நியாயமான கோபம் குறிப்பா மதவாதம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் ஒரே உறவுன்னு சொல்ற பாஜகவுடைய அந்த வெறுப்பு பிரச்சனை நிதி உரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளை பறிக்கின்ற அந்த போக்கு இதற்கு எதிரான மாபெரும் மக்களுடைய கோபத்தை பிரச்சார காலத்துல நான் உணர்ந்தேன் அந்த அடித்தளத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு அதை தான் இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் தெளிவாக விளக்கிக்கின்றார்கள் இது ஒரு முக்கியமான கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது அது நம்முடைய முதலமைச்சரை கட்டுரை புத்தகத்துடைய முதல் கட்டுரை பாஜகவுடைய பத்து வருட பாசன போக்கையும் அதற்கு இந்திய கூட்டணியும் மக்களும் எப்படி கடிமானம் போட்டார்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டிகிரியில அந்த கட்டுரை முதலமைச்சர் எழுதிப்பது போல தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டார் மோடியுடைய நடை உடை பாவனைகள் தான் மாறிக்கிறதே தவிர அவருடைய பாசிட்ட சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை அதை நம்மளால மாற்றவும் முடியாது தேர்தலில் மிகப்பெரிய மின்னணு செஞ்சிட்ட பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு ஏற்க போவதில்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அப்படிப்பட்ட அளவில்லாத அதிகாரத்தை அடையோடி இந்த தேர்தல் முடிவுகள் சரியான போட்டிருக்கு இதற்கெல்லாம் முதலமைச்சரவர்கள் நமது அவர்கள் முன்னின்று உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் காரணம் நம்ம கூட்டணிக்கு இந்தியாவில் பேர் சொன்னே பயன்பட்டாங்க நம்ம நாட்டுடைய பேரையே மாத்திரத்துக்கு முயற்சி பண்ணாங்க இந்தியாங்கிறது தூக்கிட்டு பாரதம் பேச ஆரம்பிச்சாங்க இந்தியாங்கிற வார்த்தை பேசக்கூடாத அளவுக்கு பயந்து போறாங்க மூன்றாம் தனி அது எப்பொழுதுமே கரை சேராது தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே அதாவது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சரியாக எடுத்துக் கொள்கிறார் எதிர்க்கட்சியுடைய ஒற்றுமையை நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள் அவற்றை பற்றி என்னுடைய முதலமைச்சர்கள் இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக எழுதியிருக்கிறார் அதேபோல் முன்னாள் உதவி அமைச்சர் அண்ணன் திரு ப சிதம்பரம் சிதம்பரம் அவர்கள் மக்களவை உறுப்பினர் அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்கள் பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் பொருளாதார அமர்தியாஸ் என்னுடைய உரையாடல் யோகேந்திர யாதவ் முகமது சுபேர் என இந்தியாவின் ஒட்டுமொத்த முற்போக்கு முகங்களும் குரல்களும் இந்த புத்தகத்தில் ஐந்து கட்டுரைகளை சிறப்பாக எழுதியிருக்கிறார்

பாஜகவுக்கு ஒரு மாநிலம் போதும் உத்தரப்பிரதேசம் ஒரு மாநிலத்துக்கு தாங்க ஜெயித்தோம் அதுவே போதும் அப்படின்னா அதுவே இந்த வடநாட்டு செய்தி சேனல்களெலாம் தெரியும் என்னென்ன கலர் கலராக நேம் ரூட்டாங்க ஹிந்தி சேனல் மட்டும் இல்லை இங்கிலீஷ் சேனலும் சேர்த்தெறியில் உட்டாங்க கருத்து தெரிவின்ற பேர்ல சில சேனல்கள் பிரீ கோவல் சர்வே அப்படின்னா பாஜகவுக்கு நானூருக்கும் அதிகமான தொகுதியை கொடுத்து வெற்றி உறுதிக்கிட்டாங்க இன்னும் சில சேனல்கள் ரொம்ப கடுநிலமாக சேர்ந்துக்கிட்டு

ஆனா அவங்க மெச்சத்திற தலைப்பு என்ன படிச்சா என்னன்னு தோணும் உதயநிதி துணைமுலகம் சார் சூப்பர் ஸ்டார் இருக்கீங்களா ஆவேசம் இப்படி அதாவது பத்துருக்கேன் நண்பர்கள் நீங்க இதுக்கே ஏதோ தமிழை ஏகப் போறீங்க சரிங்களா சூப்பர் சார் ரஜினிகாந்துக்கு பதிலடி காலேஜ் சுற்றி நாள் கொடுத்தாலே பாஜகவர் செல்லலாம் அப்படின்னு விளம்பரமெல்லாம் பண்ணுறாங்க ஆனா பாசிகள் கடைசியில் தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாம இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு காலையும் சீஷன் அவருட காலங்களையும் கூட்டிகிட்டு ஆட்சியை இருக்கிறார் இந்த புத்தகத்தில் பத்திரிக்கையாளர்களிடையே அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை எழுதி இருக்காங்க அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சு ஆதரித்து பல்வேறு கட்சிகளுடைய நிலமை இன்னைக்கு என்னென்ன நகை இருக்குது அப்படின்னு

இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்கி பேசுறாங்க திரு மோடி அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் படுதோவி அடைஞ்சார் தேர்தலுக்கான முக்கிய வக்தியா அயோத்தியில ராமர் கோயில் கட்டாங்க அவர்தான் ஆனா அயோத்தியை உள்ளடக்கிய அந்த பைசா தொகுதியில மக்கள் பாஜகவை புறக்கணிச்சாங்க நம்ம வாரணாசியில அவரால் ரொம்ப குறைந்த மாற்றங்கள் தான் ஜெயிக்கப்பட்டது அது மட்டும் இல்ல போகிற போற போகிற போற இடம்லாம் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதிய இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்ந்தது ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அப்படி எல்லா இடத்துலையும் இந்த உதயநிதி கொண்டு போய் சேர்ந்த பிறகு ஆனாலும் வரநாட்டு மக்கள் பிரதமருடைய வடைகளுக்கு பயங்கரம் வட இந்தியா முழுவதும் இந்த முறை மதவாதத்திற்கும் வெறுப்புக்கும் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்களுக்கு தென்னிந்தியா குறிப்பா தமிழ்நாடு எப்பொழுதுமே அப்படிதான் வாக்களிச்சு வருது அதனால்தான் பாஜக வேற தமிழ்நாட்டுல காலம் பண்ண முடியல இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தவரை உரிமை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து வருகின்றது நாம ஒரு ரூபாய் கொடுத்தா வரியா கட்டினா நமக்கு வெறும் இருபத்தி எட்டு வயசாக தான் திரும்பி தராங்கன்னு நான் எல்லா கூட்டத்திலையும் பேசுறேன்

முதலமைச்சர் தொடர்ந்து கேட்டுக்களே மக்களுக்கு தேவையான பணி மத்திய அரசு ஒன்றிய அரசு பணி நடக்கும் நடந்துட்டு தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்துல கூட வராதற்கு காரணம் மக்கள் அவங்க மேல வச்சிருக்க கூட இந்த கோபம் தான் தமிழ்நாடு எப்பொழுதுமே பாஜகவை ஏற்காது அதைதான் இந்த தேர்தல் முடிவும் காட்டிக்கிட்டது பாஜகவுடைய அதிகார பலம் பணபலம் மீடியா பலம்

மக்கள் கொடுத்த தெளிவான தீர்ப்பின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில மாநிலங்கள் உயிரோடு இருக்கின்றன இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படியே இருக்கின்றது அதுக்கு மாறாக மோடி நினைச்சது போல தேர்தல் முடிவு வந்திருந்தா மாநிலங்களை எல்லாம் ஒரு முனிசிபாலிட்டி ஆக்கி இருப்பாங்க இந்த கொடுமை எல்லாம் தடுக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களவை தேர்தல் முடிவுகள் தான் மிக மிக முக்கியமான காரணம் இந்தியாவை காக்கின்ற பணியில நம்முடைய திராவிடம் கேட்ட கழகம் எப்பொழுதுமே முன்வரிசலை இருக்கும் இந்த முறை எதிர்கட்சிகள் திட்டமிட்டு ஒரு பொறிய சொன்னாங்க திமுக திமுகவுக்கு தேர்தல வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு பெருமத்தை கட்டுனா திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணங்களை சகோதரர் மகர் அவர்கள் இந்த புத்தகத்துல மிக தெளிவாக அழகாக இருக்கிறார் கடந்த மக்களவை தேர்தலில் திமுக போட்டியிட்டது இருபத்தி நாலு தொகுதிகள் ஆனால் இந்த முறை கழகம் போட்டியிட்டது இருபத்தி ரெண்டு தொகுதிகள் அது மட்டும் இல்ல வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள தொகுதிகளை கூட்டணிக்கு கொடுத்துட்டு எங்க சவால இருக்குமோ எங்க நாம போட்டி போட்டாலும் வெற்றி பெற முடியும் அப்படின்றத அறிவிச்சு கஷ்டமான இடத்துல நம்ம போட்டி போடுவோம் அப்படின்னு நம்முடைய தலைவர்கள் தலைவரவர்கள் சவாலான தொகுதிகளை கழகம் எடுத்துக் கொண்டது எதிராளிகளுடைய வீழ்ச்சியையும் தோழமை கட்சியுடைய வெற்றியையும் உறுதி செய்யும் வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி இடங்களை ஒழுங்கிக் கொண்டார்கள் இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தேர்தல் வியூகம் சாது இதையெல்லாம் நடக்கொண்டுதான் திமுகவுடைய வாக்கு சந்தவத்தை நாம் அணுக வேண்டும் யார் என்ன சொன்னாலும் கழகத்துடைய வலிமை வெறி கொண்டே போகிறது என்பதுதான் உண்மை எங்கள் முதலமைச்சர் உருவாக்கியுள்ள கூட்டணி வெற்றி கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் அதற்கு ஜனநாயக சக்தியாக நீங்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதற்கு இப்பொழுதே நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும் இந்த புத்தகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி இருபத்தி ஐந்து கட்டுரைகள் வந்திருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று ஐம்பது கட்டுரைகள் சென்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் அதற்கும் என்னை அறிக்கை சிறப்புக்குரிய புத்தகத்தை வெளியிட்டுள்ள ஆய்வு மீண்டும் என்னுடைய வாழ்த்துகளை தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி குஷ்பன்